ஹலோ வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்திருக்க சமீபத்திய செய்தி, நிரந்தர பதிவு எண் வைத்திருப்பவர்கள் தங்களுடைய ஆதார் எண்ணை அதனுடன் இணைக்க வேண்டும். இது வந்துட்டு சமீபத்தில் டிஎன்பிஎஸ்சியின் செயலர் திரு நந்தகுமார் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. tnpscexam.in அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய நிரந்தர பதிவெண்ணில் உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை சேர்த்துக்கலாம். மேலும் ஆதார் எண் இணைப்பு குறித்து உங்களுடைய ஃபீட்பேக் ஏதாவது தெரிவிக்க விரும்புனீங்கன்னா அதே டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியல் வெப்சைட்டில் உங்களுடைய ஃபீட்பேக்கை தெரிவிக்கலாங்க. ஆதார் சட்டம் 2016 படி உங்களுடைய ஆதார் தகவல்கள் டிஎன்பிஎஸ்சி நிர்வாகத்தால் சேமிக்கப்படாது அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மறக்காமல் உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை பதிவு பண்ணிவிடுங்க. ஃபீட்பேக்கையும் நீங்கள் தெரிவிங்க. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்து குரூப் 4 எக்ஸாம் விரைவில் வரப்போகுது. அதை அடுத்து குரூப் 2 வரப்போகுதுங்க. தொடர்ந்து சமச்சீர் புக்கை படிச்சுட்டே இருங்க. நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. Thank you.